வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் குறித்த அறிவிப்பை அவ்வப்போது தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில ஜூன் 1ஆம் தேதி இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடத்தப்படலாம் என்று கருதப்படுகின்றது. இந்த சூழல தான் இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறதா என்கிற கேள்வி என்பது தற்போது பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, விக்கிரவாண்டி தொகுதியை நாம எடுத்துக்கிட்டோம்னா 2,33,087 பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். இதுல பாயிண்ட் மேக்சிமம் பர்சன்டேஜ் என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 35 to 38% வன்னியர்கள் தான் அந்த தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்பினை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக, காரணிகளாக இருக்கிறார்கள் என்று பிந்தைய தேர்தலினுடைய கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. உதாரணத்துக்கு 2016ல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டது. இந்த 2016 தேர்தலில் திமுக அதிமுகவை கடந்து மூன்றாம் இடத்துல ஏறத்தாழ 41,000 வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றது. அதனையும் தாண்டி வன்னியர்களுடைய பல்வேறு சதவீத வாக்குகள் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சென்றன. அத்தனை கட்சிகளுக்கும் டிவைடாயுமே கூட வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம் என்பது பெருமளவு இருப்பா இருக்கிறதா அந்த தொகுதியில பார்க்கப்படுகின்றது. சோ அந்தன் பார்த்தோம்னாக்க 2019 இடைத்தேர்தல், அன்றைக்கு அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தது. அன்றைக்கு விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் ஏற்பட்டது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி ஒத்துழைப்போடு விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக வென்றது. அதற்கான காரணமாக, அதற்கான விக்டரி டிசைடிங் ஃபேக்டரா வன்னிய சதவீதத்தினுடைய வாக்குகள் இருந்தது. அதனையும் கடந்து பார்த்தோம்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக மிகப்பெரிய ஒரு புரொபகண்டா அந்த இடத்துல உருவாக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேச்சு பேசினாங்க இல்லையா? நம்மளுடைய முதல்வர் பேசினாரு, இடைத்தேர்தலையும் பேசினாரு, இடைத்தேர்தலையும் நாங்க வந்து உங்களுக்கு எல்லாமே செய்வோம்னாரு, 21லயும் பேசினார், நாங்க வந்து இடஒதுக்கீடு கொடுப்போம், ஏஜி கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைப்போம்னு சொல்லிட்டு வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்கினை கவரும் வகையில் வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்கு என்பது வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருந்தது. இதுல இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நிறுத்தக்கூடிய அத்துணை வேட்பாளர்களுமே கடந்த தேர்தல்களா இருக்கட்டும், இப்ப நிக்க போவதா வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில வேட்பாளர்களா இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த அளவுக்கு விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு விக்டரி டிசைடிங் ஃபேக்டர் கம்யூனிட்டியாக வன்னியர் சமுதாயம் திகழ்கின்றது. இந்த தருணத்துல தான் திரு புகழேந்தி அவர்கள் மறைந்திருக்கிறார். மறைந்திருக்கக்கூடியதை அடுத்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா, அது வெற்றிட தொகுதியாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் அதற்கான தேதியுமே அறிவிச்சிருக்கிறாங்க. சோ ஒரு பக்கம் இந்த தேர்தல் தேதி அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் தேதியை மாத்தி வைங்க, நீங்க வந்து இப்போதைய இருக்கக்கூடிய வெப்ப சூழலின் காரணமாக, இப்போது இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் பேசிஸ் இஷ்யூஸ்னால பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்கும், அதனால இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு தள்ளி வைக்க சொல்லி ஒரு கோரிக்கையுமே விடுத்திருந்தாங்க. இதனையும் கடந்து பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லாருமே எதிர்பார்க்கிறது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பலம் பொருந்திய கட்சியாக விக்கிரவாண்டி தொகுதியில பார்க்கப்படுகிறது. இப்போ அங்க கொஸ்டின் மார்க் வெற்றிடமா இருக்குது, யார் அடுத்த சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறது. திமுக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில நிற்க வேண்டும் என்பதற்காக ஒரு வேட்பாளரை தயார்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் யார் அப்படின்னாக்க மறைந்த புகழேந்தி அவர்களுடைய பையன் புதல்வர் அவர்களாக இருக்கக்கூடும் என்கிற தகவல் தற்போது வெளிவந்திருக்கிறது. அதே போல அதிமுக என்ன பண்றாங்க, அதிமுக 19-21 கூட்டணியில இருந்தாங்க, இப்போ தனிச்சு அவங்க தேமுதிக கூட கூட்டணி வச்சுட்டு களம் கண்டுட்டு இருக்கிறாங்க. சோ அதிமுக என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, சி.வி. சண்முகம் அவர்களுடைய ஒரு முக்கிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு நபரை வேட்பாளரா களமிறக்கலாம் என்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பாமக இந்த போட்டியில, இந்த தேர்தலில் போட்டியிடுவாங்களா அப்படின்றதான் மெயின் மேஜர் கொஸ்டினா இருக்குது. சோ போட்டியிட போறாங்க அப்படின்ற தகவலுமே வெளிவந்திருக்குது. பாஜக பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக விக்கிரவாண்டி தொகுதியில களமிறங்க போகிறார்களாம். இதற்கான வேட்பாளராக ஒரு உத்தேசம் தான், உறுதிப்படுத்தப்பட்டதெல்லாம் எதுவுமே கிடையாது. வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் சொல்றேன், திரு ஏஜி சம்பத் அவர்களாக இருக்குமோ என்கிற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஒரு நல்ல வேட்பாளர், நல்ல கேண்டிடேட்டு, நல்ல செல்வாக்கூடியவர். அவர் பாஜக பாமகவுடைய கூட்டணியின் சார்பாக, பாஜக சார்போ அல்லது பாமக சார்பன்றது ஒரு சில வாரங்கள்ல அல்லது ஒரு நாட்கள்ல தெரிய வந்துடும். சோ அவங்களுமே களமிறங்குறாங்களாம். மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் பார்க்கப்படுகின்றது. காரணம், ஒரு பக்கம் சமுதாயத்தை சொல்லிட்டோம், மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க, இன்னொரு முறை வந்து இந்த வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில நாங்க இடைத்தேர்தலுக்கான இதை குறிப்பிட்டு ஏன் சொல்றோம்னா, இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். எந்த இடத்துல வந்து முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னாரு, விக்கிரவாண்டியில தான் சொன்னாரு, இடஒதுக்கீடு கொடுப்போம், நாங்க மணிமண்டபம் கட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம்னு. அதே இடத்தில் அவரை நிக்க வச்சு நீங்க இந்த தடவை கேள்வி கேட்கணும். இடஒதுக்கீடு தரேன்னு சொன்னீங்களே, என்ன முயற்சி எடுத்திருக்கிறீங்க? நீங்க தானே சொன்னீங்க, இல்ல வேற யாராவது டப்பிங் ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து சொல்ல விட்டீங்களா அப்படின்ற கேள்வியை வன்னியர்கள் கேட்கணும். அதிமுக இதனாலும் நாம கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்குது. அவங்களும் என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க, நாங்க தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. நமக்கு பல்வேறு இடங்கள்ல பயணிக்கக்குள்ள ஒரு சில நம்மளே பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா, இடஒதுக்கீடு எடப்பாடி தானே கொடுத்தாரு, அவருக்கு வந்து நீங்க கூட்டணி வைக்கல போலன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. வன்னியர் சமுதாயம் தெளிவான விழிப்புணர்வோடு புரிதலோடு இருக்க வேண்டும். என்னன்னா, இடஒதுக்கீடு என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாமாக முன் வந்து கொடுக்கவில்லை.
இடஒதுக்கீடு என்பது ஐயா அவர்கள் ஒரு பெரும் போராட்டத்தை முன்வைத்து கூட்டணியினுடைய ஒரு கோரிக்கையை முன்வைத்து நிறைவேற்றப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மையார் அவர்கள் இறந்த பின்பு முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்த போது உடனடியா இந்தாங்க வச்சுக்கிங்க இடஒதுக்கீடுன்னு தூக்கி கொடுக்க கிடையாது. தேர்தல் நேரத்துல ஒரு குறிப்பிட்ட படி சில நேரங்களுக்கு முன்பாக கொடுத்தார். சரி, அவரே கொடுத்ததா இருக்கட்டும், உங்களுடைய அந்த ஓட் ஸ்டைலே சொல்லுவோம், அவரே கொடுத்ததா இருக்கட்டும். இப்ப ஏதாவது ஒரு இடத்துல போராட்டம் பண்ணாரா? ஏதாவது ஒரு இடத்துல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும்னு சொல்லிட்டு கோரிக்கை முன் வச்சு பேசினாரா? சட்டமன்றத்தில் அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் புறக்கணிப்பு செய்தார்களா? எதுவும் கிடையாது. காரணம், இந்த சமுதாயத்தை அரசியல் ரீதியாக வாக்கு வங்கியாக மட்டுமே திமுக அதிமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனை மனதில் வைத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வன்னியர்கள் வாக்களிக்க வேண்டும். காரணம் என்னன்னா, இந்த வன்னியர் சமுதாயம் தான், இந்த வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டு பெரிய அளவுல ஸ்பிளிட் டிவைட் ஆகுது. உதாரணத்துக்கு 35% இருக்கக்கூடிய வன்னியர்கள் 15% தான் பாமகவுக்கு போடுகிறார்கள். எந்த தொகுதியை சொல்ல, ஓவராலா சொல்றேன். அதுல வந்து ஒரு 8% அதிமுக திமுகவுக்கு, அதாவது அந்த 35%ல ஒரு 15% போடுறாங்கன்னு வச்சுப்போம். மீதி இருக்கக்கூடிய 20%, இந்த 20%ல 10% அதிமுகவுக்கு, 8% திமுகவுக்கு, 2% மாறி மாறி இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுக்கு போடுறாங்க. சோ இப்படி ஒரு சமுதாயத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கானது பிறர்களுக்கு இலகுவா போயிடுது. இதை நாம வந்து இந்த இடைத்தேர்தலை நிரூபிச்சு காட்டணும். ஏன்னா நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுமே சில தொகுதிகளில் வன்னியர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, அறியாமையின் காரணமாக, விழிப்புணர்வு அற்று இருக்கக்கூடிய நிலையின் காரணமாக தங்களுடைய வாக்கை சிலருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் அளித்துள்ளார்கள். தொடர்ந்து இந்த இடம் இப்படியே பண்ணிட்டு இருந்ததுன்னா அதனுடைய நிலை என்ன? பெரும் கேள்விக்குறி. கொடுக்கறேன்னு சொன்ன திமுக இது வரைக்கும் கொடுக்கல, கொடுத்துட்டோம் இப்போ போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதிமுக இது வரைக்கும் நமக்காக போராட்டத்தை முன்னெடுக்கல. அப்புறம் எதுக்கு இவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும்? புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இடைத்தேர்தலை நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. இப்போ இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் நடந்தால் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு குஷி கொண்டாட்டமா இருக்குன்றதை நம்ம கோவையிலே பார்த்தோம். சோ இந்த 234 தொகுதியில் இருக்கக்கூடிய கவனத்தை விட ஒரு தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்கிற கவனம் தான் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். காரணம், மக்கள் ஏதாவது அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாங்களா திமுக மீது, அல்லது அதிமுகவை வரவேற்கிறார்களா, அல்லது இவர்கள் ரெண்டு பேருமே நமக்கு தேவையற்று இருக்கிறார்கள், திராவிட கட்சிகளை ஒழித்து ஒரு புதிய ஒரு கட்சிக்கு நாம நம்மளுடைய வாக்கினை வாய்ப்பாக அவர்களுக்கு கொடுப்போமே என்று பாஜக பாமகவை தேர்ந்தெடுக்கிறார்களா என்கிற கேள்வி என்பது எல்லோர் மத்தியிலுமே எழுந்திருக்கின்றது. ஊடகங்கள் மத்தியிலே விவாத பொருட்டாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. சோ அதன் அடிப்படையில தான் சொல்றோம், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியோடு இணைந்து நிச்சயம் களம் காண இருக்கிறார்கள். அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும். பாமகவினுடைய கோரிக்கையா இருக்கிற தேர்தல் தேதியை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன செய்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா கேம்பெயின் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேம்பெயின்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்ப தேர்தல் விதி என்பது நடைமுறையில் இருக்கிறது. அதனால பல்வேறு இடையூறுகள் இருக்கும் என்கிற காரணத்தினால் பாமக தேதியை தள்ள வைக்க கேட்டுக்கிறார்கள். இருப்பினும் கூட பாமக போட்டியிடுவது உறுதியாக இருக்கு. அதாவது பாமக பாஜக கூட்டணியின் சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கே களம் காண்பது என்பது மிக உறுதியாக இருக்கிறது. வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார். விக்கிரவாண்டி தொகுதி மக்கள், குறிப்பிட்டு வன்னியர் சமுதாய மக்கள், பிற சமுதாய மக்கள் ஓரளவுக்கு இன்னைக்கு புரிஞ்சிக்கக்கூடிய சூழல் வரணும், வந்திருக்கும்னு நினைக்கிறோம். நீங்களும் வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணுங்க. நாங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க வந்து எடுத்தோடனே நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க நாங்க சொல்ல வரல. பிற கட்சியினுடைய வேட்பாளர்களோடு பாஜக பாமக கூட்டணியினுடைய அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்களை ஒப்பிட்டு பாருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். பிற கட்சியோடு பாமக பாஜக மேலும் இருக்கக்கூடிய திமுக அதிமுகவை ஒப்பிட்டு பாருங்கள். ஒப்பிட்டு சிறந்தது ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். வன்னியர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கான மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே நமக்கான அடையாளத்தை நாம் ஒற்றுமையோடு ஒன்றிணைந்து முனைந்தோம் எனில் எதிர்வரக்கூடிய காலகட்டத்தில் 26க்கு இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.